இன்று மே தின பூங்காவிலிருந்து துப்புரவு பணியாளர்கள் கைது. பேசுவதற்காக கூடிய எங்களை கைது செய்துள்ளனர் என தொழிலாளர்கள் ஆதங்கம். சுமார் 400க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டிருப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட தொழிலாளர்கள் சென்னையின் வெவ்வேறு இடங்களில் அடைப்பு.
பேசுறதுக்கு தான் ஒரு பூங்காவுக்கு வந்திருக்கோம். அந்த பூங்கால எங்களை பேச விடாம எங்களை அடிச்சு வண்டியில ஏத்தி எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு கேட்டா எங்களுக்கே தெரியாதுன்னு போலீஸ் சொல்றாங்க. அப்ப எங்க எங்க தான் கூட்டிட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது. இது எந்த இடம்னு கூட எங்களுக்கு தெரியல.
19 பேர் மகளிரை
மொத்தம் 19 பேர் தான் இருக்கிறோம். பெண்கள் 19 பேர் தான், ஒரு ஜென்ஸ் தோழர் கூட இல்ல. நாங்க பெண்கள் மட்டும் தான் இருக்கிறோம். போலீஸை கேட்டா எங்களுக்கே தெரியல, வாங்க வாய முடிக்குன்னு வாங்கன்னு சொல்றாங்க. எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல தோழர். எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது. யாரா இருந்தாலும் எங்களை வந்து எங்க இருந்தா பாருங்க, எங்களை ஃபாலோ பண்றீங்க, எங்களை ஃபாலோ பண்றீங்க.
எங்களை வந்து காப்பாத்துங்க தோழர்.
எங்களுக்கு ரொம்ப பயமா முழுக்க முழுக்க போலீஸ் தான் காரணம்.
எங்களுக்கு எது ஆனாலும் முழுக்க முழுக்க போலீஸ்காரங்க இந்த 3 நேரம் ரொம்ப பயமா இருக்குது தோழர்.
எங்களுக்கு ஏதாவது
நாங்க எல்லாருமே எங்க போறீங்கன்னு கேட்டாலும் அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. எங்க கூட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்றாங்க.
எங்களுக்கே தெரியாதுன்றாங்க.
எங்களுக்கு பயமா இருக்குது. எங்க 19 உயிருக்கு இவங்க தான் பொறுப்பு.
தொழிலாளி நாங்க எல்லாருமே 1.5 மாசமா வேலை இல்லாம இருக்கிறோம்.
என்ன ஆனாலும் எங்க கூட்டு போறாங்கன்னே சொல்ல மாட்டேன்றாங்க.
துறை அதிகாரிங்க எங்களை கூப்பிட்டு வெளியில பேசினாங்க. உங்களுக்கு மாற்று இடம் தரோம், நீங்க வந்து போராட்டம் நடத்துங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொன்னாங்க. அவங்க சொன்னவங்க எங்களை ஏமாத்தி எங்களை அராஜக வழியில வந்து அமைதியா இருந்த எங்களை இழுத்து அராஜக வழியில வண்டியில ஏத்தி எங்களை கூட்டிட்டு போறாங்க. எந்த இடம்னு நாங்க கேட்டா அவங்க சொல்ல மறுக்கிறாங்க. நாங்க எல்லாருமே இதுல வந்து 19 பெண்கள் நாங்க இருக்கிறோம்.
ராஜதந்திரமா பேசி எங்க கிட்ட நைசா மாற்று இடம் தரேன்னு சொல்லி ஏமாத்தி எங்களுக்கு தரேன்னு சொன்ன உடனே நாங்க வெளியில போய் பேசணும். அவங்களுக்கும் நாங்க ஒத்துழைப்பு கொடுத்தோம் போலீஸ்க்கும். ஆனா போலீஸ் எங்களை ஒத்துழைப்பு கொடுக்கல. ஒரு தூய்மை பணியாளர்னு கூட ஒரு மரியாதை இல்லை. எங்களை எப்படி குப்பை மாதிரி போட்டாங்களோ அதே போலதான் போலீஸ் இப்ப எங்களை குப்பை மாதிரி ஏத்திட்டு போறாங்க. எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். எங்களுக்காக பேசுற ஒரு தலைவரை கூட அடுக்கி முடக்கி வச்சிருக்காங்க. நாங்க அவர் ஆதரவு இல்லாம நாங்க ஒண்ணு பேசிக்கிறதுக்காக வந்தோம். எங்களையும் எங்களை வந்து சித்திரவதை பண்ணி அரெஸ்ட் பண்ணி எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு தெரியல. இந்த பதவியை பார்த்தவங்க எங்களை தேடி வாங்க, எங்களை ஃபாலோ பண்ணுங்க.
யாரு நீ?